கலைஞருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடி மிகப்பெரிய சாதனையை படைத்து விட்டார்கள் அப்படின்னா ஒரு கன்றாவையும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா திரையுலகம் ஒன்று கூடி ஐயா கலைஞர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா அப்படின்றத எடுத்தாங்க. பாராட்டு விழாவுக்கு நாளைக்கு விழானா இன்னைக்கு கொண்டு போய் பத்திரிகை கூப்பிட்டா எவன் வருவான்? கடைசியில் மாயாக்கு கப்பை தூக்கி கொடுத்துருவாரோ அப்படின்னு அப்படியே வெறித்தனமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். இல்லை இல்லைங்க நான் நியாயமாக நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கமலஹாசன் யார் கையை பிடிச்சி தூக்குனாரு அப்படின்னம்னா டக்குன்னு அர்ச்சனா கையை தூக்கிட்டாப்புல. Archana is the winner of 2024ஓட Bigg Boss title winner, season 7ஓட title winner அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க. அயலான் படம் தான் இப்போ இருக்கிறதுல கமர்ஷியலாக பயங்கரமாக வந்து ஓடும் அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. ஏன்னா மில்லர் அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க வந்துட்டு அப்படியே ஃபுல் ஃபைட் அண்ட் த்ரில்லர் மூவிங்காக வந்து போயிட்டு இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர் அவங்களுக்குலாம் வந்து பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு ஃபேமிலி போய் ஒரு கண்டென்ட்டாக இந்த பொங்கலுக்கு போய் பார்க்கணும் அப்படின்னா அயலான் படம் தான் எல்லாருமே பார்ப்பாங்க. சர்ச்சை களம், இது நான் உங்களோடு உரையாடும் தளம். முதல்ல எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த தைத்திருநாளை முன்னிட்டு இன்னைக்கு ஒரு சிறப்பான விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்றத ஆசைப்படுறேன். என்னடா இன்னைக்கு பொங்கல் தானே அதைத்தானே சொல்ல போறேன் அப்படின்றது நீங்க கேட்பீங்க. அது மட்டும் கிடையாது. நம்ம சேனல் ஆரம்பிச்சு 3 வருஷம் வந்துட்டு முடிஞ்சு 4வது வருஷத்துக்கு போறோங்க. ஏன்னா 2021 இதே மாதிரி வந்துட்டு ஜனவரி 14ஆம் தேதி, அதான் பொங்கலை முன்னிட்டு தான் நம்ம இந்த சேனல் ஆரம்பித்தோம், கேட்டை செய்திக்களம் அப்படின்றத. அது வந்து ஆரம்பித்து 3 வருஷம் முடிஞ்சு இப்போ 4வது வருஷத்துக்கு நம்ம அடி எடுத்து வைக்கிறோங்க. இந்த அளவுக்கு இந்த சேனல் ஒரு 3 வருஷமாக வந்து தொடர்ந்து ஓடுறதுக்கான காரணம் நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு பார்வையாளராக இருந்து உங்களோட பெரிய ஆதரவு கொடுத்ததுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி அப்படின்றத வந்து கேட்டை செய்திக்களம் சார்பாக சொல்லிக்கிறேன். மற்றும் இந்த இசைக்கு கணபதி சார்பாக வந்துட்டு உங்கள் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். இதுக்கு எங்கள் டீமே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய கடமைப்பட்டிருக்கு, இந்த அளவுக்கு நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு அப்படின்றத வந்து சொல்லிக்கிறேன். இப்போ 4 வருஷம் ஆயிடுச்சு. 4வது வருஷத்துக்கு நம்ம எடுத்து வைக்கிறோம். அப்போ புதுசாக ஒரு விஷயத்தை செய்யலாமே அப்படின்னு வந்து யோசிக்கும் போது தான் சரி இந்த சினிமா செய்திகளை பற்றி பேசுவோம், அதில் நடக்கிற இந்த சர்ச்சைகளான விஷயம், என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படின்ற அதில் உள்ள விறுவிறுப்பான விஷயங்களை பற்றிலாம் நம்ம பேசலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம ஆரம்பிக்கிறதுக்கான நோக்கமாக இருந்தது. அதனால் இப்போ அதை பற்றி தான் நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம். அதனால் இந்த இரட்டிப்பு சந்தோஷத்தை வந்து உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கலாம். புது நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறோம், நம்ம சேனல் ஆரம்பித்து 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷத்துக்கு போகிறோம் அப்படின்றத உங்கள்கிட்ட வந்து சந்தோஷமாக வந்து சொல்லிக்கிறேன். இந்த பொங்கலுக்கு வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படின்றது நம்ம வந்து நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்றதா சொல்லணும். ஏன்னா தைப்பிறந்தால் வழி பிறக்கும், இந்த கேட்டைக்கும் ஒரு மிகப்பெரிய வழி பிறக்கும்ன்ற நம்பிக்கையில நீங்க எல்லாருமே எங்களுக்கு மக்களாகிய எல்லாரும் வந்து ஆதரவு கொடுக்கின்ற நம்பிக்கையில் அப்படி ஒரு முதல் படி எடுத்து வச்சு திரும்பியும் வந்து ஒரு புது நிகழ்ச்சியை வந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்றது. ஏன்னா ஒவ்வொரு புதுசாக ஆரம்பிக்கும் போதும் அது அதுக்கான ஒரு முதல் படியாக தான் நம்ம நினைக்கணும் அப்படின்றது தான் இங்கே வந்து நான் சொல்லிக்கிறேன். சரி, இப்போ வந்து மற்ற விஷயங்கள்லாம் நம்ம பேசியாச்சு, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? இன்னைக்கு நாம பார்க்க போகிற முதல் சம்பவம் என்ன அப்படின்னம்னா, ஐயா கமலஹாசனை மாயா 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 அப்படின்னு சொந்தக்காரன் வரனா கூட மாயாவுக்கு ஐயா கமலஹாசன் தான் வருவான்ற அளவுக்கு பில்டப் ஓவராக இருந்தது. கடைசியில் மாயாவுக்கு கப்பை தூக்கி கொடுத்துருவாரோ அப்படின்னு அப்படியே வெறித்தனமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். இல்லை இல்லைங்க, நான் நியாயமாக நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கமலஹாசன் யார் கையை பிடிச்சி தூக்குனாரு அப்படின்னம்னா டக்குன்னு அர்ச்சனா கையை தூக்கிட்டாப்புல. Archana is the winner of 2024ஓட Bigg Boss title winner, season 7ஓட title winner அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க. ஐயா கமலஹாசனோட தலைக்கு வந்தது தலப்பாவோடு போச்சு அப்படின்றத நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னா இந்த விஷயத்தை அவர் செஞ்சிருந்தாரு அப்படின்னம்னா ஐயா கமலஹாசன் அவர்கள் பிக் பாஸ் அப்படின்ற அந்த தளத்தையே வந்து மறந்துடணும். ஏன்னா மக்களாகிய எல்லாருமே வந்து கொந்தளிச்ச விஷயம்னா கமல் மையா மாயாவுக்கு தான் வந்துட்டு ஜால்ரா தட்டுறாப்புல பச்சையாக தெரியுது. அண்ணன் விஜய் சேதுபதி வர சொல்லுங்க, சிம்பு வர சொல்லுங்க, எல்லா அண்ணனுங்களையும் அவங்க நடத்த சொல்லுவாங்க. கமல் சார் இதுக்கு மேலே வந்து வேலைக்கு ஆக மாட்டாப்புல அப்படின்னு தான் மக்கள் எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் அர்ச்சனாவுக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னம்னா, அர்ச்சனாவுக்கு கொடுத்ததுக்கு மணி இதுக்கு ஒரு மிகப்பெரிய தகுதியாக வாய்ந்தவர் அப்படின்றத வந்து நம்ம சொல்லணும். ஏன்னா அர்ச்சனா கூட ஒரு சில இடத்துல வந்துட்டு கொஞ்சம் பெஸ்ட்டாகலாம் பேசியிருக்காங்க. ஆனால் மணி ஒரு சூப்பர் கேரக்டர், எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணும் அப்படின்றதுல சிறப்பாக செயல்பட்டிருக்காரு. அவர் வந்து ரன்னராக வரத்துக்கு பதிலாக வின்னராக வந்திருக்கலாம். ஆனால் மக்கள் ஆகிய எல்லாரும் வந்து அர்ச்சனாவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம அதையும் மதிக்கணும் அப்படின்றத வந்து சொல்லிக்கிறேன். அதனால் அர்ச்சனாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். அதோட ஒரு இரட்டிப்பு பாராட்டாக வந்துட்டு நம்ம மணிக்கு வந்து சொல்லிக்கிறோம். மணி வாழ்த்துக்கள். இங்கே ஒரு வழியாக பிக் பாஸோட பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா இங்கே ஒரு புது பிரச்சனை உருவாயிருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னம்னா, புகழும் சுரேஷியும் குரேஷியும் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னம்னா, இதே மாதிரி ஒரு மேடையில் நாங்கள் வந்து ஒரு காமெடி பண்ணுறோம், ஒரு ஸ்கிட் ஒன்று பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. பண்ணும் போது என்ன ஆகணும்னா, இந்த பக்கம் ஐயா கமலஹாசனை கேள்வி கேட்குற மாதிரி அண்ணன் புகழும், இந்த பக்கம் குரேஷி வந்து ஐயா கமலஹாசன் மாதிரி பேச, உனக்கு பிடிச்ச இடம் என்னங்க? எனக்கு பிடிச்ச இடம் மாயாஜாலு. உங்களுக்கு சென்னையில் பிடிச்ச இடம் எது அப்படின்னம்னா மாயா பசாரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிடிச்ச பாலம் மாயா மாயா அப்படின்ற மாதிரி மாயாவுக்கு ஐயா கமலஹாசன் வந்து ஆதரவு கொடுக்காருன்ற அந்த பழைய ஒரு மீம்ஸை தூக்கி, அது என்ன சொல்றது, மீம்ஸை வச்சு இது முன்னாடியே காமெடி பண்ணியிருக்காங்க. இப்போ டைட்டில் வரைக்கும் வந்துட்டு மாயா வந்துட்டனால இது ட்ரெண்ட் ஆகி போச்சு. இப்போ ஒரு வழியாக என்ன ஆகி போச்சுன்னா, நான் வந்து விளையாட்டாக பண்ணோம், அதை யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் புகழும் இந்த பக்கம் அண்ணன் குரேஷி அவர்களும் நான் தப்பு பண்ணிட்டோம், தப்பாக நினச்சிக்காதீங்க, அதை வேணும்னு பண்ணலை, ரசிகர்கள்ட்ட எல்லாத்திட்டையும் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு மன்னிப்பு கேட்டுக்கிட்டாங்க. இந்த பிரச்சனை இதோட ஓஞ்சிரும் அப்படின்றத நினைக்கிறேன். ஏன்னா ஐயா கமலஹாசன் ஐயாவோட ரசிகர்கள் எல்லாம் இதை புரிஞ்சுப்பாங்க. அது பண்ணும்போது நம்மளுக்கே அப்படிதான் இருந்து உண்மைக்கு என்றைக்குமே கரெக்டாக நம்ம வந்து வழிவிட்டு தானே ஆகணும். ஏன்னா அப்போ மாயாவுக்கு எப்படி முட்டு கொடுத்தாரு அப்படின்றத நம்ம ஒவ்வொரு எபிசோடும் ஒவ்வொரு வீக்கும் தான் பார்த்தோமே. அப்புறம் அதை பற்றி விளக்கி பேசுறதுக்கெல்லாம் இல்லை. எப்படி பிரதீப் மேட்ரு அப்படியே பூசி மொழுகணுமோ இதையும் பூசி மொழிவிட்டு போக வேண்டிதான். இந்த பொங்கலுக்கு நேரடியாக மோதிக்கொண்ட இரண்டு ஹீரோக்கள் யார் அப்படின்னம்னா அண்ணன் சிவகார்த்திகேயன் அவர்களும் அண்ணன் தனுஷ் அவர்களும். என்னப்பா ரெண்டு பேரும் மோதிக்கிட்டாங்க, யாரோட படம் டாப்பு அப்படின்றத பார்க்கணும்னா அயலான் படம் தான் இப்போ இருக்கிறதுல கமர்ஷியலாக பயங்கரமாக வந்து ஓடும் அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. ஏன்னா மில்லர் அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க வந்துட்டு அப்படியே ஃபுல் ஃபைட் அண்ட் த்ரில்லர் மூவிங்காக வந்து போயிட்டு இருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா இளைஞர் அவங்களுக்குலாம் வந்து பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு ஃபேமிலி போய் ஒரு கண்டென்ட்டாக இந்த பொங்கலுக்கு போய் பார்க்கணும் அப்படின்னா அயலான் படம் தான் எல்லாருமே பார்ப்பாங்க. அயலான் இருக்கிறதுலே ஒரு சூப்பரான வந்துட்டு படம் இருக்குது. அதனால் எந்த ஒரு குறையும் அப்படின்றது சொல்ல முடியாது. இந்த பக்கம் மில்லரோட படம் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ஏன் இவர் இப்படி எடுத்து வச்சாரு அப்படின்றது தெரில. பிஜிஎம்மு அண்ணன் தனுஷ் அவர்களோட ஆக்டிங்லாம் பட்டையை கிளப்பியிருக்கு. ஆனால் கதை அப்படின்றத வந்து எங்கேயோ வந்து இயக்குனர் வந்து தவற விட்டுட்டாரு அப்படின்றத தான் சொல்லணும். அதை தான் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் படம் எடுத்து வைக்காதீங்க, உங்கள் சாணி காகிதம் மாதிரிலாம் ஒரு பெரிய படம் எடுத்ததுக்கு நானே அதுக்கு ரசிக்கேன். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி படம்லாம் எடுத்து வைக்கும் போது அடுத்த அடுத்த நம்பிக்கை குறைஞ்சிரும். அதனால் தயவு செஞ்சு அண்ணனை ஒரு தாழ்மையோடு கேட்டுக்கிற கருத்து என்னென்ன அப்படின்னா, கொஞ்சம் புரிகிற மாதிரி கதையை எடுங்க, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சுருக்கி கூட எடுங்க, நல்லா இருக்கும் அப்படின்றது தான் நம்ம அவர்கிட்ட சொல்ல வர விஷயம். கலைஞருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடி மிகப்பெரிய சாதனையை படைத்து விட்டார்கள் அப்படின்னா ஒரு கன்றாவையும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா திரையுலகம் ஒன்று கூடி ஐயா கலைஞர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா அப்படின்றத எடுத்தாங்க. பாராட்டு விழாவுக்கு நாளைக்கு விழானா இன்னைக்கு கொண்டு போய் பத்திரிகை கூப்பிட்டா எவன் வருவான், என்ன காரியத்தை பண்ணியிருக்கீங்க அப்படின்றது தான் நம்ம கேள்வி கேட்கணும். ஏன்னா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கலை நிகழ்ச்சி அப்படின்றது இந்த திரையுலகம் மொத்தமும் சேர்ந்து நடத்தியிருக்கா அப்படின்னா அவங்களாம் நடத்தலையா. இயக்குனர் சார்பா இயக்குனர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கம் பெப்சி இவங்க 3 பேர் தான் சேர்ந்து நடத்திருக்காங்களாம். நடிகர் சங்கம் வந்து ஹை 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 அப்படின்ற மாதிரி லைட்டாக வந்துட்டு அண்ணன் கார்த்தி அவர்கள் வந்து கையாட்டிட்டு போயிட்டாப்புல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி அண்ணன் கார்த்தி அவர்கள் வந்தனால தான் அண்ணன் சூர்யா அவர்களும் வந்தாங்க. இல்லைன்னா அண்ணன் சூர்யா வந்து தவிர்த்திருப்பார் அப்படின்றது தான் அரசல் புரசலாக பேச்சுக்கள் எல்லாமே வெளிப்படையாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் இப்போ யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துருக்காங்க. ஐயா மம்மூட்டி அவர்கள், ஐயா மோகன்லால் அவர்கள், அது என்ன சொல்கிறது, இந்த சவுத்து சைடில் உள்ள எல்லா சினிமா கதாநாயகர்களும் கூப்பிடலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்க.
அப்புறம் வேற யார் சொல்கிறது, இந்த பக்கம் அண்ணன் சிவராஜ்குமார், அதுக்கப்புறம் மேலே வந்துட்டு நம்ம மகேஷ் பாபு அண்ணன், இவங்களெல்லாம் கூப்பிடலான்னு இருந்திருக்காங்க. ஆனால் அண்ணன் சிவராஜ்குமார் அவர்கள் மட்டும் வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக அவரோட படமும் வந்திருக்கு. அவர் இந்த பக்கம் ப்ரொமோஷனில் சுற்றிட்டு இருக்கும் போது இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாப்புல, அவர் மட்டும் அவரோட வருகையை கொடுத்துருக்காப்புல. இங்கே நம்ம ஐயா கமலஹாசன் அவர்களும் நம்ம ஐயா ரஜினிகாந்த் அவர்களும் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் வந்து தான் ஒரு மிகப்பெரிய கதாநாயகர்கள் அப்படின்னு சொல்லி மேடையில் ஏறி பேசியிருக்காங்களாங்க. எங்கள் அண்ணன் சத்யராஜ் போயிருக்காப்புல, அவரை பேச விடல. அப்புறம் நம்ம நயன்தாரா போயிருக்காங்க, மேடையில் ஏற்றி பேசி அழகு பார்ப்பாங்க அப்படின்னு. நயன்தாராவை பார்த்தீங்கன்னா அவங்க எந்த ஒரு படத்தோட வெளியீட்டு விழாவுக்காகவையோ அதோட பாராட்டு விழாவுக்காகவையோ எதுக்குமே போக மாட்டாங்க. படம் நடிச்சாச்சா, என் வேலை முடிஞ்சு போச்சுடா, சும்மா தேவையில்லாமலாம் கூப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது பத்துக்கா அப்படின்ட்டு போயிடுவாங்க நயன்தாரா. இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா ஐயா கலைஞருக்காக வந்தாங்களா, இல்லை ஆளுங்கட்சியில் இருக்காங்க நம்ம வந்து போகணுன்னாங்களா, இல்லைப்பா என் நண்பன் உதயநிதி இருக்கான் அவன் கூப்பிட்டான் அதுக்கு அவனை வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாரா வந்தாங்களா அப்படின்றது தெரில. ஆனால் நயன்தாரா அவர்களும் அண்ணன் இவர் வந்தாரான்னு தெரில. ஆனால் நயன்தாரா அவர்கள் வந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அவங்க படங்கள்லாம் ரெட் ஜெயினில் நிறைய நடிச்சிருக்காங்க போயிருக்காங்கன்னும் போது அண்ணன் உதயநிதிக்கும் நண்பர் அப்படின்றதுக்காக நம்ம நயன்தாரா அவர்கள் படத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் இதில் இவ்வளோ பெரிய முக்கியமான ஆள் விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே நண்பர் தோழியே வந்துட்டு வந்திருக்காங்க. ஆனால் உடன் பிறந்த தம்பி வரல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அண்ணன் அருள்நிதி இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து வரல. இதெல்லாம் பத்தாது அப்படின்னது இன்னொரு முக்கியமான ஆள் யாரும் வரல. யாருன்னு சொல்லுங்களேன். வேற யாரு? நம்ம அண்ணன் விக்ரம் அவர்கள் தான். அவர் இத்தனைக்கு சம்மந்தி. ஏப்பா ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அந்த வீட்டோட சம்மந்தியை கூப்பிடலன்னா எப்படிப்பா? ஒரு திருவிழா அப்படின்னும் போது குடும்பத்தில் உள்ள எல்லா உறுப்பினரும் கூப்பிட்டாதப்பா நல்லா இருக்கும். என்ன ஆக்கத்தில் நீங்களாம் ஃபங்க்ஷன் நடத்துறீங்க அப்படின்னா நம்ம அந்த குழுவை பார்த்து கேட்கணும். ஏன்னா அண்ணன் விக்ரம் அவர்கள் சம்மந்தி, இந்த பக்கம் அண்ணன் அருள்நிதி அவர்களோட தம்பி. இப்போ எல்லாருமே பேரனுங்களாம் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தால் தானே ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். என்னத்தை நூற்றாண்டு விழா, இது என்ன சொல்கிறது, கலைஞருக்கு நூறாண்டு விழா அப்படின்லாம் கொண்டாடி கடைசியில் அவ்வளோ பெரிய மனுஷனை அசிங்கப்படுத்திட்டீங்களேப்பா. 18,000 பேர் 15,000 பேர்கிட்ட உட்கார்றதுக்கு இருக்கை அமைச்சிருக்காங்க, சேர்லாம் போட்டிருக்கிறாங்க. கடைசியில் 300 பேர் கூட கூட்டத்தில் இல்லையா? அசிங்கம். இது பாருங்க, இவ்வளோ பெரிய ஆள் 100 பேர்னா அவருக்கு ஒரு 1000 பேராவது வந்தால் தானே மரியாதையாக இருக்கும். 300 பேர் வந்திருக்காங்களா மேடையில் உட்காந்துக்கிட்டு. அப்புறம் ஐயா நம்ம அண்ணன் விஜய் அவர்கள் வருவாங்க, அஜித் அவர்களோ. விஜய் அவர்களை வந்துட்டு எதிர்பார்க்குறதே தப்பு. ஏன்னா இப்போ அண்ணன் வந்து அரசியலில் போக போகிறாப்புல, அதனால் அதுவும் இவனுங்க படுத்தின பாடெல்லாம் அதிகம். அதனால் இவனுங்க மூஞ்செல்லாம் பார்க்கக்கூடாது. I don't want to see that face அப்படின்னு சொல்லி தூக்கி அடிச்சுட்டு போயிடுவாப்புல. அண்ணன் அஜித் அவர்கள், நான் நடிகேன், நான் என் வேலையை பார்க்குறேன், நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஐயா கலைஞர் இருக்கும் போதே இந்த மாதிரி கம்பல் பண்ணி கூப்பிட்றாங்கன்னு அவர் முன்னாடியே பேசிட்டு போனார். அவரெல்லாம் கூப்பிட்டா அவரெல்லாம் வருவாருன்னு எதிர்பார்க்கலாமா? தண்ணியை அப்படியே ஊற்றி அழிச்சிருங்க அதெல்லாம். அண்ணன் அஜித் அவர்கள் அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன் எப்போ பாரு அவரை போட்டு டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னா எனக்கு சுத்தமாகவே தெரியல அப்படின்றது தான் நம்ம கேட்குற கேள்வி. ஆக மொத்தம் இந்த திரையுலகில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே சர்ச்சையாக தான் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் வரல போலன்ட்டு. அப்போ ஐயா கலைஞர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா சிறப்பாக எடுக்கவில்லை, ஒரு மிக வருத்தம் அப்படின்றது தான் எல்லாருமே வந்துட்டு பதிவிடுறாங்க அப்படின்றது தான் சொல்ல வர விஷயம். இதே மாதிரி திரையுலகில் உள்ள நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பேசுகிறதுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு வாரம் நம்ம பேசலாம். இத்துடன் உங்களிருந்து விடை பெறுகிறேன். உங்கள் இசைக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். எல்லாரும் மறக்காமல் கேட்டை செய்திகளை ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட பேர் ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.